மீன் குழம்பு இல்லை இல்லை இல்லை, மீன் குழம்பு. அதாவது மீன் குழம்பை மட்டும் லவ் பண்ணி அந்த ஆத்தென்டிக் ஸ்டைலில் சமைச்சு அதை லவ்வோடு சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது என்ன ஒரு டேஸ்ட்டுன்னு சொல்லி. எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எது கூட வேணாலும் ஈஸியாக பேரப் ஆகிடும். ஆனால் அந்த மீன் குழம்ப லவ் பண்ணி விருப்பமோடு செஞ்சால் மட்டும்தான் அதே டேஸ்ட்டோட கிடைக்கும். அந்த டேஸ்ட்டை நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு பல டேக் எடுத்திருக்கேங்க. இந்த குழம்பு மட்டும் ஒரு ஒரு கைக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் வரும்ல. நான் வைக்கிற மீன் குழம்பு அந்த டேஸ்ட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு பல டேக் எடுத்துச்சு. அப்படி பல ட்ரையல் பார்த்து பல எரர் எடுத்த அந்த மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு கலந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், அந்த வெங்காயத்தை நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. நீங்கள் வந்து சின்ன பல் பூண்டு வச்சுருந்தீங்கன்னா அப்படியே போட்டுக்கலாம். நான் வச்சுருந்தது பெரிய சைஸ் பூண்டுன்றதுனால நான் நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட மீடியம் சைஸில் 4 பச்சை மிளகாய், ஒரு கை அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை நிறைய சேர்த்தோன்னா வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயத்தை விட சின்னதாக இருக்கணும். என்கிட்ட எல்லா தக்காளியும் ஒரே அளவில் இருக்கிறதுனால நான் முக்கால் அளவு தக்காளி எடுத்துக்கிறேன். இந்த முக்கால் அளவு தக்காளி இந்த குழம்புக்கு போதுமானது. நான் வந்து பெரிய சைஸில் 2 மீன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்களா. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த இந்த புளி கரைசலை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்ச அந்த புளி தண்ணியில் முக்கால் அளவு தக்காளியை கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கையால் கரைச்சி வச்ச மீன் குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் 3 விதத்துலேயுமே ட்ரை பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயத்தை வதக்கி தாளித்து விட்டும் ட்ரை பண்ணியிருக்கேன், அரைச்சி ஊற்றியும் ட்ரை பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி கையால் கரைச்சி வச்சும் ட்ரை பண்ணி. ஆனால் மூணுமே வேறு வேறு டேஸ்ட்டு கொடுத்துச்சுங்க. இன்க்ரீடியன்ட் என்னமோ ஒன்று தான், செய்கிற ஸ்டைல் தான் வேறு, ஆனால் டேஸ்ட்டும் மூணுமே வேறு வேறு டேஸ்ட்டு தான். மூணுத்துலேயுமே பெஸ்ட்டாக இருந்தது எதுனா இந்த கையில் அரைச்சி வைக்கிறது, அதாவது கரைச்சி வைக்கிறது தான் டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1.5 கை மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. முதல் ஒரு கை அளவு ஆட் பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணேன், பட் அது வந்து பத்தலை. அதுக்கப்புறம் அரை கை அளவு சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 6 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
இதை கரைச்சி வச்சாலே பாதி மீன் குழம்பு ரெடி. குழம்பு தாளிச்சிடலாங்களா? புளி கரைச்சி ரெடி பண்ணுறதுக்குள்ளவே என்னோட கணவர் மீனெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டாங்கங்க. ஸோ இந்த வேலை எப்பவுமே அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு மீன் கட் பண்ண ரொம்ப தெரியாது. அதனால் எப்பவுமே அவங்க தான் மீன்லாம் எனக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மீனும் கழுவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட வேலை குழம்பு தாளிக்க வேண்டியது தான். வாங்க, நம்ம ஊராக இருந்தால் மண் சட்டியில் சமைச்சிருப்போம். ஆனால் இங்கே மண் சட்டி இல்லை, அதனால் நாங்கள் இந்த குக்கரில் சமைக்கிறோம். நீங்கள் மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் ட்ரை பண்ணுங்கள். பாத்திரம் சூடான உடனே 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வெந்தயம் வறுந்து வரட்டோன்னு அது கூட நாம் கட் பண்ணி வச்சுருந்த 10 பல் பூண்டை சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும்னா கண்ணாடி பதத்தையும் தாண்டி கோல்டன் ப்ரௌன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரில் வெந்திருக்கணும். ரொம்ப தீஞ்சிடவும் கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே அது கூட ஒரு கை அளவு கருவேப்பிலை சேர்த்து வதக்குனீங்கன்னா குழம்போட வாசனை இன்னமும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நான் வீடியோவில் காமிச்சிருக்க இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. கண்ணாடி அளவோடு நிறுத்துனீங்கன்னா குழம்பு திப்பி திப்பியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டிங்கன்னா குழம்பு ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போது வதக்கின இந்த வெங்காயத்தோட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளி, உப்பு, காரம், அதாவது மிளகாய்த்தூள், தக்காளி, அந்த கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணுங்க. எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சு அந்த திக்னஸ் எப்படி இருக்கணும்னா குழம்பு கரண்டியில் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திக்னஸ் வந்து அதில் ஒட்டணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது நாம் எடுத்து வச்சுருந்த 4 பச்சை மிளகாயும் சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீன் துண்டுகளையும் எடுத்து அதில் போட்டாச்சு. இப்போது ஏற்கனவே மீன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடவும் செய்யுங்க. அதனால் கொஞ்சம் குழம்பு கொதிச்சு அடங்கட்டோன்னு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நிறுத்திக்கலாம். அது வரைக்கும் மீன் குழம்பு கொதிக்கணும். மீனை போட்டுட்டு சும்மாவும் நம்ம கலரி கலரி விடக்கூடாது, மீன் உடஞ்சிடும். ஸோ மீன் போட்டுட்டு கொதிக்கட்டோன்னு கொஞ்சம் நேரம் விட்டு இறக்கணுன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூடான மீன் குழம்பு ரெடி ஆயிடும். லவ்வோட மீன் குழம்பை சமைச்சாச்சு. அதை சாப்பிட செய்யணும்ல, சாப்பிட்றதுக்கு மீன் குழம்புக்கு மெயின் டிஷ் வேணும் இல்லைங்களா? இதை தோசை கூடவும் சாப்பிடலாம், சாதத்து கூடவும் சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம தோசை கூட தான் இதை சேர்த்து சாப்பிட போகிறோம். ஸோ தோசை சுட்டுடலாங்களா? மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக, அரோமாவாக, வாசனையாக இருக்குது.
மீன் குழம்புக்கு சுட சுட தோசை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பன் தோசைக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். பன் தோசைனா என்ன தெரியுங்களா? கல் சூடானதும் அது மேலே தோசை மாவை ஊற்றி கல்லுக்கும் வலிக்காமல் தோசை மாவுக்கும் வலிக்காமல் ஒரு வட்டம் வரும் பார்த்தீங்களா, அந்த வட்டமும் வராமல் தோசையை திறவாமல் அப்படியே பூரி பூரி பூரியாக இப்படி இருக்கணுங்க. அதுக்கு மேலே எண்ணெயை ஊற்றி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் எடுத்தோன்னா தோசை ரெடி. சூப்பரான பன் தோசை ரெடிங்க. இது வந்து இட்லி மாதிரியும் இருக்காது, தோசை மாதிரியும் இருக்காது. அதை விட கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். இப்போ இது கூட மீன் குழம்ப வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்பா அப்படி இருக்குங்க. சீரியஸாகவே சொல்கிறேன், மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே ஸ்டைலில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உண்மையாகவே இந்த டேஸ்ட் எப்படி இருந்ததுன்ட்டு. அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இதே மாதிரி மீன் குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லுங்கள்.